மார்க்கு 10:27. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஆமென். இந்த உலகத்தில் மனுஷரால் கூடாத காரியங்கள் அநேகம் உண்டு. இன்னும் கூட சொல்லப்போனால் ஒரு மனிதனால் செய்யக்கூடிய காரியங்கள் வேறு சில மனிதனால் செய்ய இயல்வதில்லை, சிந்திக்க இயல்வதில்லை. இது இயல்பு. என்னால் எல்லா காரியத்தையும் செய்துவிட முடியும், என்னால் எல்லா காரியத்தையும் சாதித்து விட முடியும் என்று எண்ணுவது அறிவீனம். எல்லாராலும் எல்லாவற்றையும் சாதித்துவிட இயலாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இந்த குறிப்பிட்ட காரியம் நடப்பதுதான் எனக்கு நல்லது, ஆசீர்வாதம். ஆனால் என்னால் இயலவில்லை என்று எண்ணுகின்ற பொழுது அது கர்த்தருடைய சித்தமானால் அந்த பொருள் நமக்கு கிடைப்பதோ, அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதோ கர்த்தருடைய சித்தமானால் அவருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுத்து அவருடைய வேலைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தரால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது என்று சொல்லி நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கிறோம். தேவனால் எல்லாம் கூடும், கூடாதது என்று ஒன்றுமே கிடையாது. அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்கு சித்தமானால் அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் சீக்கிரமாய் நிறைவேறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.